காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே அரசு பேருந்தில் பள்ளி மாணவர்கள் ஆபத்தான முறையில் சாகசம் செய்து பயணிக்கும் வீடியோ வைரல். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் உள்ள அரசு மேல்நிலை பள்ளியில் இருந்து சுற்றியுள்ள பல்வேறு கிராமத்தில் இருந்து பள்ளி மாணவ மாணவிகள் அரசு பேருந்தில் பயணித்து பள்ளிக்கு வருவதை தந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை பள்ளி முடிந்து வாலாஜாபாத்தில் இருந்து ஆனம்பாக்கம் செல்லும் அரசு பேருந்தில் பழைய சீவரம் வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது படிக்கட்டில் தொங்கியபடி வரும் பள்ளி மாணவர்கள் சாலை ஓரமாக காலை வைத்து தேய்த்து வருவது போல் அபாயகரமான பயணத்தில் வரும் மாணவர்களை பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் உள்ளே வர சொல்லியும் கேட்காமல் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் பயணித்து வருகின்றனர். பேருந்து படிக்கட்டில் தொங்கியபடி சாலையில் ஆபத்தான முறையில் பயணிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.